Best Consulting Services. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆன்லைனில் EC எப்படி பார்க்குறது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஆன்லைனில் EC பார்க்குறதுக்கு நம்ம தமிழ்நாட்டோட tnreginet.gov.in அப்படிங்கிற இணையதளத்துக்கு வந்து போய்க்கணும். ஸோ அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா கீழே வந்தீங்க அப்படின்னா இதில் வந்து இணைய வில்லங்க சான்று, அதில் இணைய வழி விண்ணப்பித்தல், அதுக்கப்புறம் வந்து தேடுதல் பார்வையிடுதல் அப்படின்னு இருக்கும். ஸோ அதை வந்து நம்ம கிளிக் பண்ணிக்கணும். அதை கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா நம்ம வந்து நாலு வகையாக வந்து நம்ம இந்த வில்லங்க சான்றிதழை எடுக்க முடியும். ஒன்று வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு SF number, அதாவது புலனெண் எண் தெரிஞ்சுது அப்படின்னா நம்ம வந்து ஈஸியாக எடுத்துக்க முடியும். ரெண்டாவது வந்து ஆவணம், அதாவது டாக்குமெண்ட்டோட நம்பர். ஸோ எந்த வருஷத்தில் அந்த டாக்குமெண்ட்டை வந்து ஃபைல் ஆகிருக்கு, ஸோ அது அதோட நம்பர் என்ன அப்படிங்கிறத பொறுத்து நம்ம கண்டுபிடிச்சிக்க முடியும். அடுத்தது வந்து இப்போ மனை அல்ல அடுக்குமாடி குடியிருப்பு, ஸோ எந்த பிளாட்டு எந்த வார்டு அப்படிங்கிறதெல்லாமே எடுத்து அதுக்கு மூலமாக வந்து நம்ம எடுத்துக்க முடியும். ஸோ இதில் வந்து நம்ம மெயினாக வந்து இந்த புலையன் வாரியாக எடுத்தீங்க அப்படின்னா தான் நமக்கு வந்து நிறையா எந்த இயர்லேருந்து எந்த இயர் வரைக்கும் இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே வந்து வரும். ஸோ அதனால் வந்து புலையன் வாரியாக எப்படி எடுக்கிறதுங்கிறத பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து மண்டலம். ஸோ எந்த மண்டலம் அப்படிங்கிறத பாருங்கள். ஸோ தமிழ்நாட்டை வந்து நமக்கு ஒரு 11 மண்டலமாக வந்து பிரிச்சிருப்பாங்க. ஸோ ராமநாதபுரம், கடலூர், கோயம்புத்தூர், செங்கல்பட்டு, சென்னை, சேலம், தஞ்சாவூர், திருச்சி, திருநெல்வேலி, மதுரை, வேலூர், எது வேணாலும் எடுத்துக்கலாம். ஸோ அதில் வந்து நமக்கு இந்த மண்டலத்துலேருந்து டிஸ்ட்ரிக்ட் தனியாக இருக்கும். இப்போ நான் இப்போ கோயம்புத்தூர் மண்டலம் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிக்கிட்டேன். அடுத்தது மாவட்டம். ஸோ அப்போது அந்த கோயம்புத்தூர் மாவட்டத்துக்கு உள்ளே இருக்கிற எல்லாமே வரும். இப்போ நான் வந்து அதில் மாவட்டம் திருப்பூர் அப்படின்னு கொடுக்குறேன். ஸோ அடுத்து சார் பதிவாளர் அலுவலகம். ஸோ இதில் திருப்பூர் டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற எல்லா சார் பதிவாளர் அலுவலகம் வந்துடும். ஸோ நான் இப்போ வந்து காங்கேயம் அப்படின்னு கொடுக்குறேன். ஸோ அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆரம்ப நாள், எந்த தேதியிலிருந்து எனக்கு வந்து டீட்டெயில்ஸ் வேணும் அப்படிங்கிறத கொடுக்குறேன். ஸோ ஆரம்ப நாள் வந்து நம்ம இதை வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். இப்போ நான் 1980லேருந்தே எனக்கு டாக்குமெண்ட் வேணும் அப்படின்னு கொடுக்குறேன். ஸோ 80லேருந்து ஒரு டேட் கொடுத்துட்றேன். அதுக்கப்புறம் முடியறது வந்து நேற்று வரைக்கும். ஸோ இன்றைக்கி என்ன தேதியோ அந்த தேதிக்கு முன்னாடி நாள் வரைக்கும் எனக்கு வந்து வேணும் அப்படின்னு கொடுக்குறேன். அதுக்கப்புறம் தான் வந்து என்னது புல விவரங்கள் வந்து கேட்கும். ஸோ அப்போ கிராமம், எந்த நம்ம இதுக்கு மேலே கொடுத்ததுலேருந்து நமக்கு கிராமம் என்னென்னு கேட்கும். நான் அதே மாதிரி காங்கேயம் கிராமம் கொடுக்குறேன். அடுத்து வந்து புல எண். ஸோ புல எண் வந்து 527 அப்படின்னு நம்ம கொடுக்குறேன். அடுத்து உட்பிரிவு. ஸோ உட்பிரிவு இருந்தால் கொடுங்க, இல்லைன்னா வந்து கொடுக்க தேவையில்லை. அடுத்தது வந்து இதை வச்சுட்டு நம்ம சேர்க்கை அப்படின்னு கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து வந்துடும். ஸோ உட்பிரிவு இல்லை அப்படின்னா நம்ம வந்து அப்படியே டேஷே வந்துடும். ஸோ நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா அது வந்து வந்துடும். இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா இங்கே வந்து நமக்கு ஒரு கேப்சா இருக்கும். அந்த கேப்சா வந்து டைப் பண்ணணும்.
ஸோ இதை டைப் பண்ணிவிட்டு நீங்கள் தேடுக அப்படின்னு கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து வந்துடும். ஸோ இப்போது ஒரு சில டைம் என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு நிறைய 200க்கு மேலே டீட்டெயில்ஸ் இருந்தது அப்படின்னா உங்களுக்கு என்ன சொல்லுவாங்க அப்படின்னா வந்து மெயில் ஐடி தான் அனுப்புவாங்க. இல்லைன்னா வந்து நம்ம அப்படியே வந்து பிடிஎஃபாக வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், இங்கே வந்து திருத்த இயலாத ஆவணம் அப்படிங்கிறது பிடிஎஃப் டாக்குமெண்ட்டு. பிடிஎஃப் டாக்குமெண்ட்டை நம்ம டவுன்லோட் பண்ணிக்கிறதுக்கு இங்கே கிளிக் பண்ணணும்னு சொல்லுது. ஸோ அதிகமாக இருந்தால் மட்டும் மெயில் ஐடி கேட்கும், மற்றதெல்லாம் வந்து அப்படியே வந்து ஓப்பன் ஆயிரும். ஸோ இப்போ இந்த மாதிரி வந்து நமக்கு டவுன்லோட் ஆயிரும். ஸோ EC வந்து இந்த வருஷத்துலேருந்து இந்த வருஷம் வரைக்கும் இருக்கிற எல்லா டீட்டெயில்ஸுமே வந்து வந்து வரும். இப்போ பாருங்கள், வந்துருச்சு. ஸோ என்ன எஸ்ஆர்ஓ வந்து நமக்கு வந்து காங்கயம், அடுத்தது வந்து கிராமம் வந்து காங்கயம். ஸோ இதுக்கப்புறம் வந்து நாள் வந்து 2025 வரை வந்து நமக்கு வந்து தேடுதல் காலம் பாருங்கள், 22 அக்டோபர் 1980லேருந்து 11 அக்டோபர் 2025 வரைக்கும் வந்து இருக்குது. ஸோ இதில் வந்து நமக்கு எந்த எஸ்எஃப் நம்பரில் எவ்வளவு யார் பேரில் இருக்குது அப்படிங்கிறது எல்லா டீட்டெயிலுமே வந்து நமக்கு வந்துடும். ஓகேங்களா? ஸோ எந்தெந்த டிரான்சாக்ஷன் ஆகிருக்கோ அது எல்லாமே வந்து பார்த்துக்கலாம். ஸோ இதுதான் வந்து EC download பண்ணுற மெத்தடு, அதாவது encumbrance certificate வந்து டவுன்லோட் பண்ணுற மெத்தடு. ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.